என்னோடய பேர் பிரேமா. ஊர் வந்து தென்காசி மாவட்டம் கழுநீர்குளம் தான். அப்பா வந்து அப்பா பேர் ராமசாமி. அப்பா மேசனாக இருக்காங்க. அம்மா பேர் முத்துலக்ஷ்மி. அம்மா வந்து வயல் வேலைக்கு போவாங்க. நான் வந்து நான் முதல்வன் ஒரு ஸ்கீம் மூலமாக வந்து எனக்கு chip I C chip design and verification course அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் வந்து எனக்கு கிடச்சிச்சு. அதில் வந்து நான் படித்தேன். அந்த ஒரு ஒரு செமஸ்டர் ஃபுல்லாக அந்த கோர்ஸ் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து ஹேக்கத்தான் அட்டன் பண்ணி இன்டர்வியூ ப்ராசஸ் முடிச்சுட்டு அப்புறம் இப்போ வந்து நான் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். நான் முதல்வன் மூலமாக கிடச்ச அந்த சான்ஸ் யூஸ் பண்ணி எனக்கு வந்து அந்த டெ எட்வியான் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் வந்து அசோசியேட் சிப் டிசைன் வெரிஃபிகேஷன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து நேற்று அந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அந்த ஷோக்கு அந்த ஈவெண்ட்டுக்கு போயிருந்தோம். ஸோ அந்த ஈவெண்ட்டில் வந்து எங்கள் வீட்டை பற்றி சொல்லியிருந்தேன், எப்படி எங்கள் வீடு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதை அதை கேட்டுட்டு வந்து மு நேற்றே வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தவங்க கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்து எங்கள் ஊரில் பஞ்சாயத்துலேருந்து ஒருத்தவங்க போயிட்டு வீட்டை பார்த்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி காலையில் வந்து கலெக்டர் வந்து வீட்டுக்கு வந்து பேசியிருக்காங்க. அம்மா கிட்ட பேசிட்டு வந்து வீடெல்லாம் அளந்துட்டு அப்படிலாம் போயிருக்காங்க. அப்புறம் வந்து இப்போ வந்து டெப்யூட்டி சிஎம் சார் கிட்ட போயிட்டு அந்த வீட்டுக்கான அந்த ஆர்டர் வந்து வாங்கிட்டு வந்தோம். ஸோ வந்து இது வந்து ஒரு பெரிய கனவு, ரொம்ப வருஷமாக இருந்த கனவு, கவலையும் கூட. அதாவது எப்போதுமே மழை பெஞ்சால் வீடு என்ன ஆகுமோ, ஓட்டெலாம் ரொம்ப நனைஞ்சிரும், நனைஞ்சி தண்ணிலாம் வந்து அந்த கட்டைலாம் ரொம்ப மரத்து போன கட்டை, ஓட்டு கட்டைலாம். ஸோ அந்த வீடு வந்து எப்போ என்ன ஆகுமோன்னு தெரியாமல் இருந்த டைமில் வந்து இப்போது நானே வீடு கட்டணுன்ட்டு தான் நாங்கள் பிளானில் தான் இருந்தோம். ஸோ இந்த ஒரு ஈவெண்ட் மூலமாக வந்து அதை அதை சொல்கிறப்போ சொன்னோடனே வந்து இப்போ சிஎம் சார் வந்து எங்களுக்கு வந்து வீடு அந்த கலைஞர் கனவு திட்டம் அந்த அது மூலமாக வந்து எங்களுக்கு ஒரு வீடு அந்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க எனக்கு. ஸோ இது வந்து எல்லாமே முதல்வர் அவங்களுக்கு வந்து ரொம்ப thanks. நான் முதல்வன் ஸ்கீமும் வந்து அவங்களால தான் கிடச்சிது. ஸோ இப்போ வந்து வீடு அப்படிங்கிற ஒரு கனவை வந்து ஃபுல்ஃபில் ஆக போகிறதும் வந்து அதுக்கு ஒரு அவங்களும் அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வீடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து சிஎம் சாருக்கு ரொம்ப thanks. And நான் முதல்வன் ஸ்கீம், அப் நான் முதல்வன் டீம், அப்புறம் வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ண எட்வியான் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற டீம், அவங்க தான் வந்து க கம்யூனிகேஷன்னா என்ன அப்படிங்கிறத வந்து தைரியமாக பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு வந்து அவங்க தான் ரீசன். ஸோ அதுக்கெலாம் வந்து ஃபுல்லாக ட்ரைனிங் ஃபுல்லாமே அவங்க தான். ஸோ சிஎம் சார், நான் முதல்வன் ஸ்கீம், எட்வியான் டெக்னாலஜிஸ் ரொம்ப thanks. அம்மா அப்பா எல்லோரும் சார்பாக வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். ஸோ ரொம்ப thank you so.
இல்லை, இத்தனை நாள் உங்களுக்கு வீடு ஒரு கனவாக இருந்துச்சு, இன்றைக்கி அது உத்தரவு கிடச்சிருக்கு, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ம்
இத்தனை நாள் அந்த வீ உங்கள் அப்பா அம்மாட்ட சொன்னீங்களா? அவங்க என்ன இது பண்ணாங்க?
ம்
அவங்க இன்னைக்கு கலெக்டர் வந்து பார்க்கும்போது என்ன பார்க்கும்போது அவங்க கால் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்களா? என்ன சொன்னாங்க அவங்க? என்ன?
அம்மாவுக்கு வந்து சரியாக சொல்ல தெரில, அது அது கலெக்டர் தானா என்னன்னு தெரில. இன்னும் எங்கள் நான் ஸ்கூல் எயித்து வரைக்கும் படித்த ஸ்கூலோட ஹெச்எம் தான் வந்து சொன்னாங்க, உங்கள் வீட்டுக்கு வந்து கலெக்டர் வந்தாங்க அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ தான் தெரிஞ்சிச்சு, ஸோ கன்ஃபார்ம் தான் இது வீடு கட்ட போகிறது அப்படிங்கிறது. ஸோ இவ்வளோ நாள் கனவாக இருந்த ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. இதுக்கப்புறம் வந்து மழை அதெல்லாம் பார்த்து வந்து பயப்படவே வேணாம், நான் எங்கே இருந்தாலும் எங்கள் அம்மா அப்பா சேஃபாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடு நான் வந்து எந்த ஊர்லனாலும் நான் இருந்து படிக்கலாம், வேலை பார்க்கலாம், என்னனாலும் பண்ணலாம். ஸோ வந்து ஒரு ஒரு நிம்மதி கிடச்சிருக்கு எனக்கு. இதுக்கப்புறம் வந்து வீடை பற்றி கவலைப்பட வேணாம், என்னோடய ஒர்க்கை மட்டும் பார்த்துட்டு அதில் எப்படி நான் இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணால் போதும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடுங்கிறது வந்து எல்லாரோட ஒரு பெரிய கனவு. அது வந்து இவ்வளோ சீக்கிரம் எனக்கு கிடச்சது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ
ஃபஸ்ட்டு நான் முதல்வன் திட்டத்தில் உங்களுக்கு பயிற்சி, அதுக்கப்புறம் வேலை, இப்போ அதன் மூலம் ஒரு வீ வீடும் கிடச்சிருக்கு.
ம் ம் ஒரு வீடு. ம்
எப்படி இருக்கு நான் முதல்வன் திட்டங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இந்த இவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க?
ம் எப்படின்னா வந்து இது புதுசாக இண்டஸ்ட்ரி, அதுவும் வந்து க்ரோ நல்லா வந்து பூம் ஆகக்கூடிய இண்டஸ்ட்ரி, ஃபியூச்சரில் ரொம்ப பூம் ஆகக்கூடிய இண்டஸ்ட்ரி. அதுலேயே வந்து ஃப்ரெஷர்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு வந்து சான்ஸே இல்லை. ஒரு சில கம்பெனி தான் வந்து எடுக்கவே செய்வாங்க. ஸோ அதில் வந்து அந்த மாதிரி அது மாதிரி வெளியே அந்த கோர்ஸ் நான் படிக்கணும், ஐசி சிப் டிசைன் அண்ட் வெரிஃபிகேஷனுங்கிற கோர்ஸை வெளியே படிக்கணும் அப்படின்னா லேக்ஸ் கணக்கில் நான் செலவு பண்ணணும். ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக பண்ணியிருக்கவே முடியாது. அது ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அப்புறம் வந்து நேராக வந்து சொல்லி தந்தாங்க. எங்களோட எங்களோட ட்ரெயினர்ஸ், எங்கள் எட்வியான் டெக்னாலஜிஸ்லேருந்து ட்ரெயினர்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து அவ்வளோ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா சொல்லி தந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு சான்ஸாக கிடச்சிச்சு, ஒரு சரி ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு, ஒரு கோர்ஸ் கிடச்சிருச்சு, ஒரு வேலை க ஒரு இன்டர்ன்ஷிப் மூலமாக ஒரு வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு வேலை கிடச்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வீடை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு நோக்கோட தான் போயிட்டே இருந்தேன். ஸோ இப்போ வீடும் கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரே ஃபோக்கஸ் வந்து எப்படி இம்ப்ரூவ் ஆகுறது, நான் எப்படி என்ன இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான். வேறு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் என்னோடய வேலையை நான் பார்க்க முடியும். எனக்கு எ எனக்கு எதெல்லாம் வந்து கனவாக இருந்துச்சோ அதெல்லாம் வந்து நனவாக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து கவர்மெண்ட்க்கு ரொம்ப thanks, C M சாருக்கு thanks.
இப்போ உங்களை மாதிரி இந்த கிராமத்து பள்ளியிலிருந்து வர்ற அந்த இளம் மாணவிகளுக்கு இந்த நான் முதல்வன் திட்டத்தை பற்றி நீங்கள் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
ம் என்ன சொல்லுவேன் அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு இதை ஒரு ஜஸ்ட் கோர்ஸாக பார்க்காதீங்க, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பாருங்கள். நான் வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு எதுனாலும் பிடி ஒரு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள், பிடிக்க வச்சுக்கோங்க நீங்களே. அப்படி தான் வந்து இது எங்களுக்கு பிடிச்சது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னு நம்பினா மட்டும்தான் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பிடி பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பி பண்ணுங்கள். எதையும் ஈஸியாக எடுத்துக்காதீங்க. ஸோ இது ஒரு ச ஜஸ்ட் ஒரு கோர்ஸு அப்படின்னு நினைக்காம, சரி நம்ம ஃப்யூச்சரை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக அது மூலமாக வந்து ஒரு சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ எல்லாருமே வந்து எஃபோர்ட் பண்ணுங்கள். அதுவும் எஃபோர்ட் நிறைய போடுங்க. அதுவும் கேர்ள்ஸ் வந்து அதிகமாக போடணும். ஏன்னா வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு அம்மா அப்பா இருக்காங்க. அவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களால் முடியும், என்னால் முடியும், நான் இது பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுங்கள். எல்லா கோர்ஸையும் கொஞ்சம் சின்சியர் சீரியஸாக எடுத்து படிங்க. அடுத்து வந்து இப்போ ஃபைனல் இயரில் இருக்கவங்களாம் வந்து ரொம்ப சீரியஸாக படிங்க. அடுத்து வந்து ஒரு ஜாப்க்கு போகணும். நான் முடித்த உடனே வந்து நான் அப்படி தான் நினச்சேன். காலேஜ் முடித்த உடனே ஒரு நாள் கூட வீட்டில் இருக்காமல் வந்து ஒரு வேலைக்கு போயிடணும் அப்படி தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதே மாதிரி காலேஜ் முடிக்கிறதுக்கு முன்னாடியே இன்டர்ன்ஷிப்பில் இருந்தேன். காலேஜ் முடிச்சு டூ மந்த்ஸ் ஆகுது. இப்போ நான் ஃபுல் டைமும் ஆகிட்டேன், ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதே மாதிரி முடித்த உடனே ஜாயின் பண்ணிடணும், அது கையில் ஒரு வேலை இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே இருந்தால் வந்து உங்களுக்கும் உங்களோட ஃப்யூச்சரும் நல்லாயிருக்கும். உங்கள் அம்மா அப்பா உங்களை படிக்க வச்சதுக்கு வந்து அவங்களும் வந்து ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுவாங்க.
நீங்களே இப்போ இது எமர்ஜிங் டெக்னாலஜின்னு சொன்னீங்க. இனி வர எமர்ஜிங் டெக்னாலஜிஸை குறிப்பாக அந்த இளைஞர்கள் எப்படி பயன்படுத்தணும், உங்கள் துறையில் நீங்கள் எப்படி
ம் செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி பற்றி யாருக்குமே தெரியல. கொஞ்சம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி வந்து எல்லாருக்குமே பிடிச்ச பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக. டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் வந்து பிடிச்ச எல்லாருக்குமே வந்து செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தான் ரிசர்ச் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ வந்து இந்த ஷோ மூலமாக தெரிஞ்சிருக்கும் எட்வியான் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற ஒரு செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதே மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியில் வந்து பூம் ஆகக்கூடிய இண்டஸ்ட்ரி தான், நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு ஸ்கில் நிறையா தேவைப்படும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கில்ஸை வந்து நீங்கள் தேடி தேடி படிங்க. படித்து படித்த ஒரு ஸ்கில்லோடு இருந்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஃபீல்டில் வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல நிலைமைக்கு போயிடலாம் இந்த ஃபீல்டை வச்சு. ஸோ எல்லோரும் வந்து கொஞ்சம் கேர் எடுத்து நீங்கள் படிங்க.
ஓகே.